Hi, hello, hi, welcome to Vizhigalil Oli. நம்ம இன்னைக்கு லைவ் வந்தோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுதான் எல்லாமே வெல்வெட் பேங்கிள்ஸ் தான். சீப் அண்ட் பெஸ்ட் ரேட் தான் நம்ம இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பேங்கிள்ஸ் யாருக்காச்சும் இந்த கலெக்ஷன் தேவைப்படுது, பிடிச்சிருக்குன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மதுரையில் இருக்கிறவங்க நியர்பை டேரெக்டாகவே வந்து வாங்கிக்கோங்க. ஒரு மாதிரி பாசி பச்சை க்ரீன் கலர், இது golden colour, pista green, onion pink, sky ப்ளூவில் pastel, peach colour, navy blue, red colour and guarantee bangles. இது சிந்தாமணி ப்ளூ கலர், இது ஒயின், ராமர் கிரீன், Blue, Pepsi blue and at same sky blue and peach colour. இந்த மாதிரி சைட் பேங்கிள்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. சைடு பேங்கிள்ஸ் சைட் பேங்கிள்ஸ் வேணும்னா இந்த பேங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு ஒன் பேர் வந்து டூ ஃபிஃப்டி வரும். நீங்கள் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அந்த அதில் தெரிகிற மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் டிஎம் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் இருக்குது. ஃபஸ்ட்டு வர டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு பேங்கிள்ஸ் வாங்கி டுவெல் டஜன் பேங்கிள்ஸ் வாங்குறவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அது யாருன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு வர டுவெண்ட்டி மெம்பர்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணீங்கன்னா அதில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் சொல்கிறேன், நைன் த்ரீ எயிட். இல்லை, ஃபஸ்ட் டைம் நான் லைவ் பண்ணுறேன். ஸோ எனக்கு எப்படி எதுவுமே தெரியல. உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் இதில் போட்டு விட்டுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா டுவெல் பன்னெண்டு டஜன் வாங்குறவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு உண்டு. பன்னெண்டு டஜன் பேங்கிள்ஸ் வாங்கி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் அனௌன்ஸ் உண்டு. அது வந்து ஒரு டஜனோட ப்ரைஸ் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா நமக்கு. நீங்கள் டுவெல் டஜனாக வாங்குறப்போ single dozen வந்து எத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்கன்னு தெரியல. Five members, six members. இதில் எனக்கு எப்படி நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்காம விட்டுட்டேன். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு மெசேஜ் நினைக்கிறேன். மேபி தெரியல. நியர்பை மதுரையில் இருக்கிறவங்க டேரெக்டாக ஷாப்புக்கே வந்து வாங்கிக்கலாம். பட் உங்களுக்கு அந்த அட்ரஸ் இது எல்லாமே நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் திரும்ப நான் ஆட் பண்ணுறேன். அதை எப்படி ஆட் பண்ணணும்? சேனலை பார்க்குறவங்க எல்லாமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம பேங்கிள்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறோம். ஷாப் optical shop வச்சுருக்கோம். அது போக ரிட்டன் கிஃப்ட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைன்னா நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே கஸ்டமைஸ்டு return gift கூட நம்ம அவைலபிள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இதில் எல்லா சைஸுமே இருக்குது. Two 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 four two six two eight எல்லா சைஸுமே இருக்குது மெட்டல் பேங்கிள்ஸில். சைட் பேங்கிள்ஸ் வந்து two four two six two eight மட்டும்தான் இருக்குது. யார் அஞ்சு பேர் வாட்ச் பண்ணுறீங்க நம்ம சேனலை? யார் அந்த அஞ்சு மெம்பர்ஸ்? Thank you for வாட்சிங் என்னோட சேனலை அஞ்சு பேர் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு நான் லைவ் போகிறப்போ கண்டிப்பாக எப்படி கமெண்ட் பண்ணுறது, எப்படி இது நான் எதுவுமே சரியாக தெரியாமல் not prepare சடனாக வந்துட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு லைவ் வீடியோவில் நான் எல்லாமே கரெக்டாக வந்துடுறேன், தெரிஞ்சுட்டு வரேன். ஓகே, நம்ம சேனலை பார்க்க ஓகே, இந்த கேரண்டி பேங்கிள்ஸ் வந்து ஃபோர் பேங்கிள்ஸ் நைன்ட்டி ருபீஸ் வரும். இந்த ஷைனிங் பேங்கிள்ஸ் வந்து சிங்கிள் டஜன் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரும். சைட் பேங்கிள்ஸ் எல்லாமே டூ ஃபிஃப்டி வரும் கைஸ். வேணுன்றவங்க நான் வாட்ஸ்அப் நம்பர் இப்போ நான் கொடுத்துட்றேன், நீங்கள் அதுக்கு டிஎம் பண்ணுங்கள். டுவெல் டஜன் பேங்கிள்ஸ் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் உண்டு. அதை நீங்கள் இப்போ மெசேஜ் பண்ணுறப்போ உங்களுக்கு நான் அதில் வந்து நான் சொல்கிறேன் என்ன கிஃப்ட்டுன்னு. நான் பேசுறது கூட கிளியராக கேட்குதான்னு தெரில. ஓகே, நான் நெக்ஸ்ட்டு நார்மல் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து உங்களுக்கு அதோட நம்பர், ஷாப்போட அட்ரஸ்லாம் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
Thank you, thank you for வாட்சிங். அந்த மூணு பேர் கடைசி வரைக்கும் இருக்கீங்க. Thank you so much. Next time நான் எல்லாமே கரெக்டாக கற்றுக்கிட்டு வந்து லைவ் வீடியோவில் வரேன். Okay guys, thank you so much. பார்க்குறவங்களாம் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you so much for பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு. Okay, ten minutes more. Okay guys, thank you, thank you so much. இதை பார்த்துட்டு இருக்க மூணு பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப thank you. சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.